பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழிகாட்டும் தலைவர். பாலூட்டும் அன்னை அவளை தெய்வமாக கவிஞர் வாலி காட்டுகின்ற பொழுது அறிவை ஊட்டுகின்ற தந்தையை நல் வழிகாட்டும் தலைவர் என்று சொல்கிறார். எப்படி தந்தையை தலைவனாக கவிஞர் வாலி அவர்கள் காட்டுகிறார்கள். அவர்களை துணையாக கொண்டால் நீ முன்னேறலாம். ஆகவே ஒரு பெற்றோர்கள் என்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் துணையாக இருக்க வேண்டுமே அன்றி வினையாக இருக்கக்கூடாது. ஆதரவை தர வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். முட்டுக்கட்டை போடுபவர்களாக ஒரு நாள் இருக்கக்கூடாது. கலீல் ஜிப்ரான்கிறவர் ஒரு பெரிய லெபனான் கவிஞர் நம்ம அற்புதமாக சொல்கிறான், உங்களுடைய குழந்தைகள் உங்களுடையவர்கள் அல்லர், அவர்களே வாழ்வும் வாழ்வின் அர்த்தங்களும் ஆவர் என்று சொல்பவர் சொல்கிறான். மேலும் சொல்கிறான், அவர்களுக்கு உங்கள் அன்பை தரலாம், எண்ணங்களை அல்ல. அருமையான வார்த்தை நடுவர் அவர்களே. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் அன்பை தரலாம், உங்களுடைய எண்ணங்களை அல்ல. நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க. இப்ப நான் ஒரு டாக்டரா இருக்கிறேன்னா என்னுடைய பிள்ளை டாக்டரா தான் ஆக்கணும்னு நான் நினைக்க கூடாது, தப்பு. என்னுடைய எண்ணத்தை வழியை கொண்டு அவனுடைய தலையிலே திணிக்க கூடாது. அவனுக்கு பலவிதமான ஆசைகள் இருக்கும், பலவிதமான எண்ணங்கள் இருக்கும், அவனுடைய சிந்தனைகள் வேறு விதமாக இருக்கும். மகிழ்ச்சி என்பது எதுல இருக்கு? பிறரை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதில் தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது. அடுத்தவனை சந்தோஷப்படுத்தணும். இப்ப நம்முடைய நடுவர் அவர்கள் ஏன் இங்கே இவ்வளவு பேர் வந்திருக்கீங்களே, ஏன் இங்கே வந்து அந்த பட்டிமன்றத்தில் நீங்கள் உங்களை சிந்திக்கவும் வைக்கிறார், அதே நேரத்தில் சிரிக்கவும் வைக்கிறார். அதான் இந்த ஐயாவுடைய பட்டிமன்றத்தினுடைய ரகசியமே அதுதான். இன்னும் சொல்ல போனா அவர் வந்து ஒரு ஆசிரியராக இருந்தவர், திண்டுக்கல்லிலே ஒரு பள்ளியினுடைய ஆசிரியராக இருந்தவர். அவங்க அப்பா அம்மா நினைச்சதுதான், நீ வாத்தியாராவே இருப்பா, எதுக்கு மேடைகள்லாம் போய் பேசிட்டு இருக்க அப்படின்னு ஒரு முட்டுக்கட்டை தடை போட்டிருந்தால் இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு பட்டிமன்ற நடுவர், நாடறிந்த உலகறிந்த ஒரு பட்டிமன்ற நடுவர் நமக்கு கிடைத்திருப்பாரா என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நிகழ்ச்சி. என்னுடைய அப்பா, பெருமையாக சொல்றேன், அவர் வந்து தலைமை ஆசிரியராக இருந்தவர், பல வருடங்கள் பணியாற்றியவர், பல பள்ளிகளிலே பணியாற்றியவர். எல்லா கோயிலுக்கும் போவார், எல்லா சாமியும் கும்பிடுவார். அவர் டாலர்லேயே ஓம் முருகான்னு தான் எழுதியிருக்கும். அப்படி ஒரு ப பக்தி உள்ளவர். அவர் என்னிட்ட மாலை நேரங்களில் சமயத்தை பேசிகிட்டு இருக்கும்போது தினம் எட்டு மணிக்கு மேலே நாங்கள் வெளியில் உட்காந்து வாசலில் உட்காந்து பேசிட்டு போவோம் திண்ணையில். அப்போ வந்து பேரறிஞர் அண்ணாவை பற்றி நிறைய கதைகள் சொல்வார் நடுவர் அவர்களே, நிறைய கதைகள் சொல்வார். அண்ணாடா அப்படி படிப்பாரா, கன்னிமாரா லைப்ரரியில் இருக்கக்கூடிய அத்தனை புத்தகங்களையும் வாசித்து முடித்தவர். அவருடைய நாவன்மை அற்புதமாக இருக்கட்டும், பேச்சாற்றல், அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் எல்லாத்தையும் ரொம்ப எழுத்தாற்றல், அவருடைய எளிமை, இப்படி பேச பேச எனக்கு அண்ணாவை அவர் பிறந்த அவர் தான் நம்ம பார்க்க முடியல, அவர் பிறந்த ஊரையாவது பார்க்கணும் ஒரு ஏக்கம் என்கிட்ட வந்துச்சு. அப்போ நான் ஏழாவது படிக்கும்போது ஒரு டூர், எங்கள் ஊரில் திருவெண்காட்டிலேருந்து ஒரு டூர் போகிறோம். ஒரு ஐம்பது பேர் ஒரு பஸ்ஸை ஏற்பாடு பண்ணி பேருந்து சென்னை வந்த பிறகு சென்னையிலிருந்து காஞ்சிபுரம் செல்கிறார். வரதராஜ பெருமாள் கோயிலை பார்ப்பதற்காக இந்த பேருந்து அங்கே செல்லுகிறது. அங்கே போய் இன்னொன்று எனக்கு அண்ணா ஞாபகம் வந்துருச்சு, காஞ்சிபுரம்னு சொன்னேன். எங்கள் அப்பா நிறையா சொல்லியிருக்கார்ல. அப்போ எல்லாரும் கோயில் உள்ளே போகும்போது நான் எங்கள் அப்பாட்ட சொன்னேன், அப்பா எனக்கு வந்து அண்ணா பிறந்த வீட்டை காட்டுறீங்களா அப்படின்னு சொன்னேன். என்னடா அது எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க, வாடா கோயிலுக்கு போயிட்டு வரோம், இன்னொரு முறையை நான் உன்னை தனியாக அழைச்சு வந்து காட்டு. இல்லை, நான் அண்ணாதுரை பிறந்த வீட்டை பார்த்தே ஆக வேண்டும் என்று தந்தையார் சொன்னேன். கூட வந்துருக்க, என்ன ஜெயராம் சார் உங்கள் பையன் எப்படி அடம் பிடிக்கிறான், அவனுடைய சிந்தனை வித்தியாசமாக இருக்குன்னு சொன்னப்ப எங்கள் அப்பா சொன்னது என்ன தெரியுமா? நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன், என்னுடைய மகனுக்கு இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை வந்திருக்கிறதே, அதை நினைத்து நான் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு குதிரை வண்டியை மறக்க முடியாது, தந்தையாரை மறக்க முடியாது, ஒரு குதிரை வண்டியை தனியாக ஏற்பாடு பண்ணிட்டு அதில் என்னை ஏற்றி உட்கார வச்சு வாடா போன்னு சொல்லிட்டு அண்ணா பிறந்த வீட்டை காட்டினார். இன்றைக்கும் கண்முன்னே அந்த வீடு நிற்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தந்தையார் என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றிய காரணத்தினால்தான் இன்றைக்கு ஒரு மருத்துவராக இருந்தாலும் கூட இன்றைக்கு நான் மேடையிலே பேசிக் கொண்டிருக்கிறேன். நடுவர் அவர்களே, உள்ளபடியே பெருமைப்படுகிறேன். ஆகவே பிள்ளைகள் எதை நினைக்கிறார்களோ அதை செய்ய விடுங்கள், அவர்களுடைய விருப்பம் என்னவோ அப்படி ஆகட்டும். ஏங்க, ஒரு டாக்டராக தான் அவனு நினச்சிருந்தா நீங்கள் இளையராஜா உருவாக்கி இருப்பாரா? ஒரு பெரிய இன்ஜினியராக தான் உருவாகணும் அப்படின்னு நினச்சா வைரமுத்துவோடைய அம்மா நினச்சிருந்தான், அப்பா நினச்சிருந்தான், இன்னும் பெரிய அவ்வளோ பெரிய கவிஞர் அன்றைக்கு உருவாகி இருப்பார்களா? குடும்பத்திலே பிள்ளைகள் என்ன நினைக்கிறார்களோ அதை செய்து கொடுக்க வேண்டியது ஒரு தகப்பனுடைய கடமை. தீபாவளி பண்டிகை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பல பேருடைய இல்லங்களிலே நம்முடைய இந்திய திருநாட்டிலே தாங்கள் உடுப்பதற்கு உடைகள் இல்லாவிட்டாலும் கூட, பொருளாதார வசதி இல்லாவிட்டாலும் கூட, தங்களுடைய பிள்ளைகள் புத்தாடைகளை உடுத்தி மகிழ வேண்டும் என்பதற்காக செலவு செய்து கடனை வாங்கியாவது அவர்களை மகிழ்விக்கக்கூடியவர்கள். அந்த மகிழ்ச்சி தான் உண்மையான மகிழ்ச்சி. அந்த குழந்தை பேரறிஞர் அண்ணாவை போல, தலைவர் கலைஞரை போல, நடுவரை போல, எங்களை போல, உங்களைப் போல வருவார்கள், மிளிர்வார்கள், ஒளிர்வார்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா.